ஈரோடு மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் சமுதாய பணி செய்து வருவதாக கூறி மக்களை ஏமாற்றி போலி அரசியல் செய்து வருவதாக ஈரோடு மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் கே.இ. பிரகாஷ் குற்றம் சாட்டியுள்ளார். வணக்கம். சபா நியூஸ் தமிழுக்காக சுகன்யா ராமசாமி. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட கிளாம்பாடி, சோலங்காபாளையம், கருமாண்டம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஈரோடு மக்களவை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கே.இ. பிரகாஷ் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பிரச்சாரத்தின் போது அவர் பேசுகையில், மொடக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட கருமாண்டம்பாளையம் பகுதியில் உள்ள விநாயகர் கோவிலின் குடமுழுக்கு விழாவிற்கு 10,000 ரூபாய் நன்கொடையாக வழங்கியதாக திமுக கட்சியைச் சேர்ந்த நண்பர் தெரிவித்தார். நன்கொடையாக வழங்கிய தொகையை நாங்கள் மறந்தே விட்டோம், அதனை ஞாபகப்படுத்தினார். அதேபோல கல்லூரி பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கும் நிதி உதவி வழங்குவது, மருத்துவ உதவிக்கு தேவையான பண உதவிகள் வழங்குவது என்ற வகையில் சமுதாய பணியில் திமுகவை சேர்ந்த நான் உட்பட பலர் கடந்த 20 ஆண்டுகளாக மக்களுக்கு தேவைப்படும் பல்வேறு உதவிகளை செய்து எந்தவிதமான எதிர்பார்ப்புமின்றி செய்து வருகிறோம் எனவும், இந்நிலையில் தற்போது அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் இந்த 10,000 ரூபாயை கொடுத்திருந்தால் பெரிய பிளக்ஸ் பேனர் வைத்து தன்னை விளம்பரப்படுத்தி இருப்பார். நமது திமுகவில் விளம்பர அரசியல் கிடையாது. அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் செய்து வருவது போலி அரசியல் ஆகும். திமுக மக்களின் சமுதாய பணியுடன் கூடிய நிஜ அரசியலை செய்கிறோம் என்பதால் வாக்காளர்களாகிய நீங்கள் இதையெல்லாம் மனதில் வைத்து சிந்தித்து வாக்களிக்க வேண்டுமென பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
நமது உதயசூரியன் சின்னத்தில் மாண்புமிகு கழகத் தலைவர் அண்ணன் தளபதியின் வேட்பாளராக, இந்திய கூட்டணி கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் வாய்ப்பை பெற்று ஈரோடு நாடாளுமன்றத்திற்கு உதயசூரியன் சின்னத்தில் வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறும் தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை பெற்று உங்களிடம் நேரில் வாக்கு சேகரிக்க நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எங்கிட்ட சொன்னாங்க, யாருங்க விஸ்வமா பேரூர் செயலாளர் விஸ்வண்ண சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த கோயிலுக்கு நம்ம வந்து 10,000 ரூபா நன்கொடை கொடுத்தோமாப்பில, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டாங்க. அது எனக்கு ஞாபகமே இல்லை, இப்போ அவங்க சொல்லித்தான் தெரியும். இந்த மாதிரி தான் நம்மளுடைய பணிகள் இருக்கும். நம்ம கோயிலுக்கோ படித்தவங்களுக்கு, படிப்பில் கஷ்டப்படுறவங்களுக்கு மருத்துவ உதவித்தொகை, இந்த மாதிரி 20 ஆண்டு காலமாக நாங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இப்போது. ஆனால் அதே எதிர்த்தரப்பு வேட்பாளர் நேரம் 10,000 ரூபா கொடுத்துருந்தா அந்த இடத்துல ஒரு பெரிய ஃப்ளக்ஸ் வச்சிருப்பார். எனக்கு கொடுத்ததே ஞாபகம் இல்லை. இப்போ விசுவம் சொல்லித்தான், பேரூர் செயலாளர் சொல்லித்தான் எனக்கு இந்த ஞாபகமே வந்தது. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ சமூக பணி பண்ணுறோம், ஆனால் விளம்பரம் பண்ணி நம்ம பண்ணுறதே கிடையாது. அந்த மாதிரி தான் நம்ம வந்து விளம்பர அரசியலோ இதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நம்ம எப்போ தேவையாக இருந்தாலும் எல்லாருமே நம்ம நிர்வாகிகள் இப்போ பார்த்தீங்கன்னா வஜ்ரவேல் மாமா இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாவட்ட செயலர். அதே மாதிரி நம்ம RM Palaniswami மாமா இருக்காங்க. இவங்க வந்து முன்னாள் எம்எல்ஏ. எத்தனை பண்ணியிருக்குன்னு நம்ம ஸ்கூலுக்கு பண்ணிட்டு வந்து சொல்லிட்டு வராங்க. யாராவது ஒரு இடத்துல ஃப்ளெக்ஸ் வச்சு RM Palaniswami மாமா போட்டோ நின்று கும்பிடுற மாதிரி எங்காவது ஃபோட்டோ வச்சுருக்காங்களா, நான் இதை பண்ணுனேன் அப்படின்னு?
அதாவது அது வந்து போலி அரசியல், இது வந்து நிஜ அரசியல். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதனால நீங்கள் சிந்திச்சு வாக்களிங்க. ஏமாற்றுபவர்கள் ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நாம் ஏமாறாமல் இருக்கணும்னு தான் நான் கேட்டு, இந்த தேர்தல் அவங்களுக்கு ஒரு சவுக்கடியாக இருக்கணும்னு கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.